ஹலோ காய்ஸ், தினம் ஒரு அழகு குறிப்பில் இன்றைக்கி நாலாவது நாள். இன்றைக்கி வந்து அழகு குறிப்பு கோரைக்கிழங்கு மகிழம்பூ எப்படி யூஸ் பண்ணலான்னு காட்டியிருக்கிறேன். அதுக்கு தேவை ஒரு கிண்ணம், ஒரு ஸ்பூன். இதில் ஒரு அரை ஸ்பூன் மகிழம்பூ எடுத்துப்போம். கோரைக்கிழங்கு ஒரு அரை ஸ்பூன். சேமாக தான் எடுக்கணும், ரெண்டுமே ஈக்குவலாக. இதை மிக்ஸ் பண்ண என்ன எடுக்கிறோன்னா டொமேட்டோ. டொமேட்டோ தான் இதை வந்து முக மகிழம்பூவும் கோரைக்கிழங்கு வந்து முகத்தில் உள்ள சின்ன சின்ன சுருக்கங்களை எல்லாம் போகிறதுக்காக வைக்கிறது. இதுக்கு தக்காளி ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். தக்காளியில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு ஹோல் ஹோல் போட்டு அதை வந்து பிழிஞ்சு சாறு எடுப்போம். சரியா? தக்காளி சாறு ரெடி. பாருங்கள், தேவையான அளவு எடுத்துக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் ஹனி ஊற்றிக்கலாம் இதுக்கு. நான் இதில் கொஞ்சம் க ஹனி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஹனி முகத்தில் உள்ள சின்ன சின்ன சுருக்கங்களை எல்லாம் மாற வைக்கும். முகத்தை ப்ள பளி பளிச்சுன்னு பண்ணுறதுக்கு ஹனி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம முகத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர், அதாவது ஹனி சேர்ந்ததுனால முகத்தை இருக்காது, ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டுட்டு கழுவுங்க. இதை வாரத்தில் ஒரு நாலு நாள் செய்துட்டு வரணும். அப்போ தான் முகத்தில் உள்ள சுருக்கம் எல்லாம் போகும். எல்லோரும் சொல்லுவாங்க ஒரு நாள் போட்டால் போதும், ரெண்டு நாள், ஒரு நாள் போட்டால் எல்லாம் யூஸே கிடையாது. நீங்கள் வாரத்தில் நாலு நாளாவது இது யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் தான் முகத்தில் உள்ள சின்ன சின்ன சுருக்கம், கை கழுத்தில் உள்ளது எல்லாமே போயிடும். முகம் பளிச்சுன்னு பார்க்க பௌர்ணமி மாதிரி இருக்கும். சரியா? இதை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தரும் எல்லாருக்கும் நன்றி. நான் இன்றைக்கி இதை போட்டு காமிச்சு தான் உங்களுக்கு இது பண்ணணும்னு நினச்சேன். பட் எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால் போடவில்லை. பாய் பாய் பாய். மறுபடியும்.